வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாளுக்கு பிறகு இந்த ஒளியின் பக்கத்தில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். பொம்மையைப் போல ஏனோ என் மீது இரக்கமில்லை. என் வயதுதானே அவளுக்கும். உன் வீட்டுக்கு வருவதென்றால் கொள்ளை பிரியம் எனக்கு. ஏன் தெரியுமா? உன் பொம்மைகளை என்னால் பார்க்கவாது முடியும். என் பொம்மைகள் என உரிமையோடு சொல்லிக்கொள்ள என்னிடம் ஏதுமில்லை. ஏதோ என்னைப் போலவே என் பொம்மையும் கிழிந்த ஆடையுடன் அழுக்குமாய் என் வாணியும் ராணியும். ஆனால் உன் பொம்மைகள் உன்னைப் போலவே புத்தம் புதிதாய் பளிங்கு போல. என் தாய் உன் வீடுகளை சுத்தம் செய்ய வரும்பொழுதெல்லாம் நான் ஏங்கிப் போகிறேன். ஒரு நாளாவது வாழ வேண்டும். ஆம், ஒரு நாளாவது வாழ வேண்டும் உன்னுடைய பொம்மைகளைப் போல. இல்லை என்பவருக்கு கொடுங்கள். மதிப்பளித்து மங்காத தன்மை உணர்ந்து தாருங்கள். இல்லாமல் இருப்பது தவறல்ல, இருந்தும் கைகள் இருந்தும் இறுக்கமாய் இருப்பதுதான் தவறு. நன்றி நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.